மல்யுத்தத்தில் இருந்து ஓய்வு பெறப்போவதாக வினேஷ் போகத் அறிவித்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அஜய் இணைகிறார். அஜய், இந்த அறிவிப்புக்கான முழுமையான நோக்கம் என்ன, விளக்கங்களை.
பத்மநாபன், மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத் தன்னுடைய ஓய்வை அறிவித்திருக்கிறார். நேற்று அந்த பாரிஸ் ஒலிம்பிக் இறுதிப் போட்டியில் எடை அதிகமாக ஐம்பது கிலோ மகளிர் பிரிவில் ஐம்பது கிலோவுக்கு அதிகமாக, அதாவது ஐம்பத்தி ஐம்பது கிலோ நூறு கிராம் எடை இருந்ததன் காரணமாக அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதன் காரணமாக அவர் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். என்னுடைய நம்பிக்கை அனைத்தும் உடைந்து விட்டது, இனி என்னிடம் போராட சக்தி இல்லை என்பதையும் அவர் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் வெளியிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு தொடங்கிய என்னுடைய பயணம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் முடிவடைவதாக அவர் பதிவிட்டு அவருடைய ஓய்வை அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் அவர் மிக மன உளைச்சலில் இருக்கிறார் என சில ஒலிம்பிக் வட்டாரங்கள் மற்றும் விளையாட்டு ரசிகர்கள் என தொடர்ந்து அவருக்கு ஆதரவுகளை தெரிவித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நேற்றும் கூட அவர் அந்த தகுதி நீக்கம் செய்யப்பட்டதன் காரணமாக பலர் அவருக்கு ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார். பிரதமர் மோடி, திரௌபதி முர்மு மற்றும் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பலர் தன்னுடைய ஆதரவை தெரிவித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இந்த ஓய்வு என்பது வினேஷ் போகத் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டிருக்கிறார். அவர் பதிவு என்பது மிக உருக்கமான ஒரு பதிவாகவே இருந்து வருகிறது. இந்த தகுதி நீக்கத்தை அவர் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் தொடர்ந்து இருந்து வருகிறார். அந்த தகுதி நீக்கம் செய்வதற்கு முன்னதாக இரவு தொடர்ந்து அவர் உடற்பயிற்சியின் மூலம் தன்னுடைய எடையை குறைக்க முயற்சி செய்து வருகிறார். ஐம்பது கிலோவாக இருந்த ஐம்பது கிலோ இருக்க வேண்டும் என்பதன் காரணமாக ஐம்பத்தி மூன்று கிலோ இருந்த அவருடைய உடல் எடை என்பது ஐம்பது கிலோவாக குறைக்க வேண்டும் என தொடர்ந்து சொல்ல சொல்லப்பட்டு வந்தது. அதன் காரணமாக ஒன்னு புள்ளி எண்பத்தி ஐந்து கிராம் வரை குறைத்த அவருடைய உடல் என்பது நூற்றி ஐம்பதுக்கு அதிக குறைவான ஒரு எடை இருந்ததன் காரணமாக அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இந்த தொடர் இரவு முழுவதும் அவர் செய்த தொடர் உடற்பயிற்சியின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டதன் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆஹ் தொடர்ந்து முதலில் அவருக்கு அன்கான்சியஸ் என்று சொல்லக்கூடிய அன்கான்சியஸ் நிலையில் இருந்தார். அதன் பிறகாக மீண்டு ஆஹ் வந்தார். தொடர்ந்து இந்த மரு மருத்துவமனையில் தான் அவருக்கு சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. ஆஹ் பலர் அதற்கு நன்மைகளை தெரிவித்தனர். பலர் வினேஷ் வினேஷ் போகத்துக்கான ஆதரவையும் தெரிவித்து வந்தனர். இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் வினேஷ் போகத் தன்னுடைய ஓய்வை அறிவித்திருக்கிறார். இந்த ஓய்வு என்பது அவர் மிக உருக்கமாகவும் அறிவித்திருக்கிறார் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். பத்மநாபன்.
மல்யுத்தத்திலிருந்து ஓய்வு பெறப்போவதாக வினேஷ் போகத் உருக்கமான ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். முழுமையான விவரங்களுக்கு நன்றி அஜய்.